நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு Gir Cross சினை மாடுங்க. நல்ல கறவைத்திறன் உள்ள மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு என்கரேஜ் கொடுங்க. நம்ம ரெகுலராக கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு Gir Cross மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 77,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி வாகன வசதி வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.